அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. பெண் குழந்தையை எப்படி வளர்த்த வேண்டும், பழக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பெண் குழந்தையை வந்து சிறு வயதிலிருந்தே அப்பாவோட போஸ்டிங் என்ன, அப்பா என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு தாய் தான் சொல்லி கொடுத்து வளர்த்தணும். இப்போ அப்பாவை வந்து பெரும்பாலும் இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பெண் குழந்தையையும் அப்பா என்ன பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அப்போது அப்பா கிட்ட காசு கேட்கணும், அப்பா கிட்ட வாங்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் பெற்றோர்கள் வலியுறுத்திட்டு வர்றாங்க, செயல்முறைப்படுத்திட்டும் வர்றாங்க. அப்போ அந்த பெண் குழந்தையோட மனசில் அம்மா மட்டும்தான் பெரிய ஹீரோயின் மாதிரி தெரிறாங்க, அப்பா டம்மி பீஸாக தெரிஞ்சிடுறாங்க. அப்போது அப்பாவோட பொறுப்பு என்ன, அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அது அப்படிங்கிறது உணர்த்துறதே இல்லை. அப்போ அந்த பெண் குழந்தைக்கு வந்து உணர்ச்சி அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அந்த உணர்ச்சி சார்ந்த விஷயங்கள் தான் திருமணத்திற்கு அப்புறம் அந்த பெண்ணுடைய வாழ்க்கை சார்ந்த சிக்கல்கள் வருது. கணவனோட இணக்கமாக இருக்க முடியாது, அந்த குடும்ப சூழலில் போய் இணைந்து வாழ முடியாதுங்கிறது தான் உளவியல் உண்மை. பெரும்பாலும் நாங்கள் ஒரு கேஸ் கூட பார்க்குறோம். சிறு வயதிலிருந்தே அப்பா வந்து சம்பாரிச்சிட்டு வர்றவங்க கேட்குறப்ப பணம் கொடுப்பாங்க அப்படிங்கிறது குழந்தையோட மனசில் பதிவாயிடுது. மாதமானால் எனக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா அப்பா பணம் கொடுப்பாங்க, அதை வாங்கி இந்த பெண் குழந்தை சேர்த்து வச்சுட்டே வருது. ஒரு ஸ்டேஜில் அந்த பெண் குழந்தை வந்து காலேஜ் ஸ்டேஜ் வந்தாச்சு. அப்போ அந்த பெண் குழந்தை வந்து கேட்குது, எனக்கு வந்து செல்ஃபோன் வேணும் அப்படிங்குது. அப்போ வந்து வெயிட் பண்ணு, காலேஜெல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் வாங்கித்தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பெண் வந்து, நீங்கள் எனக்கு ஏன் இழுத்து இழுத்து அடிக்கிறீங்க, எனக்கு வாங்கித்தர முடியுமா முடியாதா, எனக்கு என்கிட்ட காசு இருக்குது நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. அப்போது இதை வந்து ஏன் ஒரு தாய் வந்து ஒரு அப்பாவை ஒரு பனங்காய்ச்சி மரமாகவே காண்பித்து கொடுக்குறாங்க? அப்பா வந்து ஒரு வேலைக்கே போகலைனாலும் அந்த பொறுப்பே இல்லாமல் ஒரு தாய் தான் அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கிறாங்க, அந்த குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கிட்டு வழி நடத்துகிறாங்க அப்படின்னா கூட அந்த தாய் அப்பாவோட ஒரு உரிமையை வந்து சொல்லி கொடுக்காம அப்பாவை வந்து ஒரு வேலைக்காரனாகவும் பணம் கொண்டு வந்து கொடுக்குற ஒரு ATM மிஷினாக மட்டும்தான் பார்க்குறாங்க. இதனுடைய விளைவு, அந்த பெண் திருமணமாகி போனதுக்கப்புறம் கூட கணவன் வீட்டில் போய் எனக்கு வந்து பணம் இல்லை, எனக்கு பணம் தர மாட்டேங்கிறாங்க, என் ஹஸ்பண்டு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, என்ன வேணுமோ வாங்கி கொடுக்குறாரு, ஆனால் பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்போ இது ஒரு பெரிய சிக்கலாக வந்துட்டு இந்த தாய் வீட்டில் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த பெண்ணுக்கு வந்து மேலும் அந்த பெண்ணை பிரச்சனைகளுக்கு ஆளாக்கப்படுகிறது. ஒரு பெண் ஒரு பிரச்சனையை சொல்லும் பொழுது ஒரு தாய் வந்து அங்கே நடக்கக்கூடியதை வந்து புரிஞ்சுக்கிட்டு குடும்பத்தை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது எப்படின்னு கற்றுக் கொடுக்கறதே இல்லை. அங்கே உனக்கு சூட் ஆகலைன்னா வந்துடு, நான் பார்த்துக்கிறேன், அங்கே உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, நான் வாங்கி கொடுத்துட்றேன் இப்படின்னு சொல்லி தான் ஒரு தாய் வந்து தன்னுடைய பெண் குழந்தையை வளர்த்துறாங்க. இன்றைக்கு வரைக்கும் பார்த்தோம்னா 2 பெண் குழந்தைகள் இருக்கிற வீட்டில் கூட அப்பா வந்தாங்கன்னா அப்பாகிட்ட போய் ஒரு அன்பாக ஒரு 5 நிமிஷம் பேச மாட்டேங்குது. அப்பாக்கிட்ட வந்து ஏதாவது தேவைப்படுதுன்னா அம்மாக்கிட்ட சொல்லி அப்பாக்கிட்ட வாங்கிக்குது. ஒரு திருமணத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா எல்லா செலவுகளையும் அப்பா கடன் வாங்கி பண்ணுறாரு. அந்த உணர்வே இல்லாமல் தான் அந்த பெண் குழந்தை இருக்குது. இப்போ அந்த பெண்ணோட வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணத்துக்கு முன்னாடி இந்த ஜவுளி எடுக்கிறது இந்த மாதிரி சடங்குகள் எல்லாம் இருக்கும். அப்போ அதுக்கு கூட போகிறப்ப ஒரு செயின் வாங்குறதுக்கு ஒரு நகை போடுறாங்க மாப்பிள்ளை வீட்டிலனா அந்த செலக்ட் பண்ணுறக்க போகிறப்பங்கூட இந்த பெண் வந்து அம்மாகிட்ட பர்மிஷன் வாங்க மாட்டேங்குது, தகவல் கொடுக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அம்மா அப்பாங்கிறது வேற்று நபராக பார்க்குது. ஆனால் தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வர்றப்ப அம்மா சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிது. இது தாயோட அந்த வளர்ப்பு முறையில் தான் பிரச்சனைகள் இருக்குது. அப்போது ஒரு தாய் வந்து தன்னுடைய பெண் குழந்தை எப்படியெல்லாம் வளர்த்தணும்னு தெரியாமல் தான் வாழ்ந்த வாழ்வின் அடிப்படையில் அவங்களோட அணுகுமுறையில் இருந்த மாதிரியே இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லேயும் தன்னோட பெண் குழந்தைய வளர்த்திடுறாங்க. இதோட விளைவு அந்த பெண் திருமணமாகி அங்கே போனதுக்கப்புறம் அந்த மருமகளாக அந்த இன்னொரு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கூட பார்த்தோம்னா அங்கே போய் மாமியார் சொல்கிறதோ ஹஸ்பண்டு சொல்கிறதோ நாத்தனார் அப்படின்னு சொல்கிறவங்களோ மாமனார் என்கின்றவங்க சொல்கிறதையோ இந்த பெண் வந்து கேட்க மறுக்கிறாங்க. எதுனாலும் அவங்க சொன்னதை அப்படியா சரி சரின்ட்டு அம்மா கிட்ட கூப்பிட்டு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அம்மா என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் அங்கே செய்கிறாங்க. இதுதான் வாழ்க்கை சிக்கலை உண்டாக்குது. அப்போ ஒரு பெண் தொடர்ந்து இது போன்று செயல் செய்கிறப்ப தான் கணவன் நினச்சிக்கிறாரு தனக்கு தகுந்த லைஃப் பார்ட்னர் இவங்க இல்லை, எதுனாலும் அம்மாகிட்ட கேட்டு கேட்டு செய்யுது அப்படின்னு சொல்லி பெரும்பாலும் கணவன் அப்படிங்கிறவங்க வந்து வேதனைப்படுறாங்க, வருத்தப்படுறாங்க. இப்போ இந்த பிரச்சனை போய் வெளியிலையும் சொல்ல முடியாது. இந்த சூழலில் ஏற்படக்கூடியது தான் கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகமாயிட்டே வருது. அப்போ கணவன் வந்து மாமியார் வீட்டில் போய் அந்த பெண்ணோட அம்மா வீட்டில் போய் டைரெக்டாக இதை சொல்லவும் முடியாது. இதை சொன்னால் நான் இதுக்காக கட்டி கொடுத்தேன் உங்களுக்கு, உங்களுக்கு வந்து சேவகம் பண்ண என் பிள்ளை கட்டி கொடுக்கல, என் குடும்ப என் பெண்ணு வாழ்கிறதுக்கு தான் கட்டி கொடுத்துருக்குறேன், உங்களுக்கு பிடிக்கலன்னா கொண்டு வந்து விட்டுட்டு போயிருங்கன்னு சொல்கிற அளவுக்கு கூட இன்றைய காலத்தில் அதிகமாயிட்டு போகுது பிரச்சனைகள். அப்போ ஒவ்வொரு பெண் குழந்தையுமே எப்படி ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டும், அதாவது ஆக்கக்கூடிய பெண்ணாக மாற வேண்டுமே ஒழிஞ்சு அந்த குடும்பத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய பெண்ணாக இருக்கக்கூடாது. அந்த குடும்பத்தை மேலும் விரக்தி அதாவது பொருளாதாரத்தில் மேம்படக்கூடிய பெண்ணாக மாற்ற வேண்டும். அப்போது பெண்கள் வந்து ஒரு தாய் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதுதான் அந்த பெண்ணோட செயல்பாடு. அப்போ அந்த பெண் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் தன் தாய்கிட்ட சொல்லிகிட்டே வர்றாங்க. தொடர்ந்து இந்த செயல்பாடுகள் நடக்கிறப்ப இந்த தாய் தனக்கு தெரிஞ்ச அணுகுமுறையிலும் தனக்கு தெரிஞ்ச நடத்தையிலும் ஒரு சில செயல்பாடுகள் செய்வது அங்கு கணவன் மனைவி பிரச்சனையை உண்டாக்குது என்பதை பெற்றோர்களாகிய தாய் நீங்கள் புரிந்து கொண்டு அந்த குழந்தையுடைய வாழ்க்கையை, பெண் குழந்தையினுடைய வாழ்க்கையை வாழ நீங்கள் வழி அமைத்து கொடுக்க வேண்டுமே தவிர வழியை தடுக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழாமல் சின்ன வயசுலேருந்து அந்த பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னு பொண்ணை பொத்தி பொத்தி வளர்த்துறீங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டும் அந்த பெண்ணுக்காகவே வாழ்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையும் நீங்கள் வாழாமல் உங்கள் பெண் குழந்தையோட வாழ்க்கையும் வாழ விடாமல் இழுத்து இழுத்து பிடிச்சிக்கிட்டு அந்த பெண் குழந்தையை வளர்த்துவது இது தவறு. அப்போது உதாரணத்துக்கு சொல்லணும்னா இதுக்கு ஒரு கதை கூட இருக்குது. கோழி பாருங்கள், கிளியை பாருங்கள், அது குஞ்சு வந்து கொஞ்சம் வந்து ரெக்கை முளைச்சோன்னா அது கொத்தி துரத்தி விடும். நீ போய் உன் உணவு தேடு, நீ போய் உன் வாழ்க்கை வாழுன்னு கொத்தி கொத்தி துரத்தி விட்டுரு. தன் பக்கத்தில் வர்றக்கே அலோவ் பண்ணாது. ஆனால் ஒரு தாய் இன்னைக்கு வரைக்கும் அப்படி பண்ணுறாங்களா? அந்த பெண் குழந்தை எந்த விதத்துலேயும் கஷ்டப்படக்கூடாது, எந்த விதத்துலேயும் வேதனைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி வளர்த்தக்கூடிய பெண் குழந்தைகள் தான் பிற்காலத்தில் மிகவும் வருத்தப்படும், வேதனைப்படும், எந்த சூழலையும் சமாளிக்க முடியாது என்பதுதான் உளவியல் உண்மை. அப்போ பெற்றோர்களே, நீங்கள் புரிந்து கொண்டு தாயாகிய நீங்கள் அந்த பெண் குழந்தையை சமாளிக்கக்கூடிய திறனை உருவாக்க வேண்டுமே ஒழிஞ்சு உங்களுடைய அனுபவத்தையும் உங்களுடைய ஆசையையும் உங்களுடைய விருப்பத்தையும் அந்த பெண் குழந்தைகளின் மீது திணித்து நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கையை அந்த பெண் மூலமாக வாழுவதை பார்த்து சந்தோஷம் அடையக்கூடிய பெற்றோர்களின் அவல நிலைதான் இன்று பெற்றோர்களும் மன உளைச்சலாகின்றார்கள், அந்த பெண் குழந்தைகளும் மன உளைச்சலாகின்றார்கள். அப்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இந்த பெண் வந்து தன்னோட தாய்க்கு உடல்நிலை சரியில்லைன்னா கூட வந்து பார்க்கறக்கு சங்கடப்படுது, வர்றதுக்கு வேதனை, நான் ஏன் என்னால் முடியல, என்னால் இப்போ வர முடியல அப்படின்னு சொல்லிடுது. அப்போவும் அந்த தாய் வந்து எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, என் புள்ள பாவம் அங்கே கஷ்டப்படுது, அங்கே எல்லாத்துக்கும் செய்யணும், ஹஸ்பண்டை பார்க்கணும், மாமியார் மாமனாரை பார்க்கணும், என்னமோ 100 பேர்த்துக்கு சமையல் செஞ்சு போடுற மாதிரி பார்க்கணும் பார்க்கணுன்னு அந்த நான் 3 பேர்த்துக்கு செய்யறக்கே இந்த அம்மா அழுகுறாங்க. இந்த பெண்ணோட அம்மா அவங்களுக்கு செஞ்சு போடணுமா, அவங்களுக்கு செய்யணும், என் பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுதுன்னு சொல்லி தன்னுடைய பெண் குழந்தைக்கு மேலும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த பெண் குழந்தை அம்மாங்கிற பாசம் இல்லை, அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லைங்கிற எண்ணம் இல்லை. அப்போது இந்த உணர்ச்சியே அற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து தூக்கி வச்சு அந்த பெண்ணோட தவறை இடித்துங்கூட உரைக்காமல் அந்த பெண்ணுக்கு எல்லா சௌகரியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறதனுடைய விளைவு தான் இன்று அந்த பெண்ணுக்கு அனைத்து வசதிகளும் அங்கு இருந்தாலும் மனம் நிம்மதி இல்லாமல் வேதனைப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் ஒவ்வொரு பெண்களும் பெற்றோர்களாகிய ஒரு தாய் ஒரு பெண் குழந்தையை அந்த பெண் குழந்தைக்கு ஒரு வாழ்க்கை அமைத்து கொடுத்தால் அது தான் அதோட வாழ்க்கையை அதை வாழ விடணும். கஷ்டமோ ஒரு நஷ்டமோ எது இருந்தாலும் அந்த சூழலை சமாளித்து அந்த பெண் குழந்தை வளர்வதற்கான வழியை உருவாக்கி தர வேண்டுமே தவிர, அந்த பெண் குழந்தையை இழுத்து இழுத்து பிடித்து கொண்டு தன்னுடன் வைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றிக்கொண்டு வாழ வழிவிடுங்கள் என்பதுதான் இந்த விழிப்புணர்வு வீடியோவாக சொல்ல வருகின்றோம். அதனால தான் ஒவ்வொரு பெண் குழந்தையும் எப்படி வளர்த்த வேண்டும், எதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை பெற்றோர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எப்படி உங்களுடைய கணவன், அதாவது பெண்ணினுடைய தந்தையை பற்றி நீங்கள் அந்த பெண்ணிடத்தில் சொல்லி வளர்த்தவில்லையோ, அதே போன்றுதான் அந்த பெண் அங்கு சென்றாலும் தன் கணவனை ஒரு மெஷினாக மட்டும்தான் பார்க்கும். அதாவது வீட்டுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் பார்க்குமே ஒழிஞ்சு அந்த அந்யோன்யம் என்று சொல்லக்கூடிய உறவு சார்ந்தது இருக்காது. தனக்கு வந்த குழந்தையையும் கூட இது போன்று அனுசரித்து வாழ தெரியாது. தந்தையிடம் ஒரு விளையாட்டு பொருளாகத்தான் அந்த குழந்தை இருக்குமே ஒழிஞ்சு தந்தையிடமும் பாசத்தை ஏற்படுத்தக்கூட தெரியாது. உங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் நீங்கள் செய்த தவறு உங்களுடைய பெண் குழந்தையும் அங்கு செய்ய ஆரம்பித்து விடும். அப்போது உறவு வந்து இப்போ 4 பேர் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அங்கே போகிறப்ப இது இருந்ததுன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அப்போ டிஎன்ஏ தெரப்பின்னு இதுக்கு தான் சொல்கிறோம். இப்போ உங்களுடைய பெண் குழந்தையை நீங்கள் எதை சொல்லிக் கொடுத்து வளர்க்கிறீர்களோ அதுதான் அவர்களுடைய உணர்வு, உணர்ச்சி. இந்த உணர்வும் உணர்ச்சியும் வளர்ச்சிக்கு கொண்டு வருவதற்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம். மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பி மூலியமாக கொடுத்து கொண்டு வருகின்றோம்.